நாலாவது ஃபர்து என்ன? தலைக்கு தலையை தடவுவது. தலையை தடவுவது நாம் அரபியில் அதை மசு செய்வதுன்னு சொல்லுவோம். முடி முளைக்கக்கூடிய இடத்திலிருந்து ஆரம்பித்து பிடதி வரை, முடி முளைக்கும் இடத்திலிருந்து ஆரம்பிச்சு பிடதி வரை. இந்த அல்லாஹ்வுடைய தலைகளை தடவி கொள்ளுங்கள் என்கிற வாசகத்திலிருந்து ஒரு சிறிய பகுதியை தடவினாலும் போதும் என்பது விளங்கலாம். இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை எப்படி தடவிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு கைகளை, கவனியுங்கள், தன்னுடைய இரண்டு கைகளையும் என்ன செய்றாங்க, இப்படி வைக்கிறாங்க. முடி முளைக்கிற ஆரம்பத்தில் வச்சுட்டு அப்படியே என்ன செய்றாங்க, தன்னுடைய பிடதி வரைக்கும் கொண்டு போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடதி வரைக்கும். பிறகு என்ன செய்றாங்க, பிடதியிலிருந்து என்ன செய்றாங்க, அப்படியே எந்த இடத்துல ஆரம்பிச்சாங்களோ அது வரைக்கும் கொண்டு வராங்க. பாத்தீங்களா? உங்களுடைய கை எப்படி வைங்க, முடி முளைக்கிற ஆரம்ப அந்த முடிய முளைக்கிற இடத்துல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே என்ன செய்யுங்க, அப்படியே பின்னு கொண்டு வாங்க பிடதி வரைக்கும். பிறகு எங்க ஆரம்பிச்சீங்களோ அந்த இடம் வரைக்கும் என்ன செய்யுங்க, அந்த ரெண்டு கை அப்படியே கொண்டு போங்க. பாத்தீங்களா? இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் செய்த முறை. நீங்கள் பெண்களாக இருப்பதனால உங்களுக்கு கூந்தல் அதிகமாக இருக்கும், நீளமாக இருக்கும். உங்களுக்கு இதுதான் சட்டம், பிடதுதான். அதுக்கு மேலுள்ள பகுதி நீ அப்படியே பின்நோக்கு வரைக்கும் கொண்டு போக தேவையில்லை. அந்த அதை நீங்கள் தடவி கொண்டால் போதுமானது. பிறகு காதை இந்த வலது கையினால், வலது கையுடைய அந்த ஆள்காட்டி விரலையும் வலது கையுடைய ஆள்காட்டி விரலையும் காதுக்குள் வைத்து பிறகு பெருவிரலால் காதுடைய வெளிப்பகுதியை வைத்து நீங்கள் தடவுவது, நாங்கள் அதை பிறகு பேசுவோம். அடுத்தது இந்த மசூ செய்கிற விஷயத்தில் இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. இது தலையை திறந்திருந்தால், தலை மூடி இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுல ரெண்டு விதமாக செஞ்சுக்கிறாங்க. ஒண்ணு என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய அமாமா தலைப்பாகை மீதும் அதை அவங்க அவங்களுடைய இரண்டு காலுறை மீதும் மசூ செஞ்சுக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலாம், தலை அந்த அதே தலைப்பாவையோட நீங்க என்ன செய்வீங்க, தொழக்கூடியவர்களா இருந்தா அல்லது உங்களுடைய அந்த ஆடையை நீங்க தலையில போட்டிக்கூடிய அந்த துணியை வச்சிருந்தா அதுக்கு மேல தடவிட்டு பிறகு என்ன செய்யறது, அதுக்கு மேல நீங்க தடவணும். அதே அந்த துணியோட அதே அந்த முகமூடியோட நீங்க என்ன செய்யணும், தொழணும். அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, இன்னும் ஒரு முறை இதுக்கு என்ன ஆதாரம்னு சொன்னா, அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, புகாரியில முஸ்னத் இமாம் அஹ்மதுல இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அமாம, தன்னுடைய தலப்பாகை மீதும் அதே போல் தன்னுடைய இரண்டு காலுறை மீதும் மசூ செஞ்சுக்கிறாங்க. இந்த அடிப்படையில் அப்படியும் செய்யலாம். பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்க உங்களுடைய இரண்டு காலுறை மீதும் ஹிமார், ஹிமார்னு சொன்னா தலையை மூடி இருக்கக்கூடிய அந்த துணி, அந்த துணி மீது நீங்க என்ன செய்யுங்க, மசூ செய்யுங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் இமாம் அஹ்மதிலே வருது. மூணாவது முறை ரசூலுல்லாஹ் அவங்க செஞ்ச முறையில ஒன்று வருது எப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலப்பா போட்டிருந்தாங்க தலையில, அவங்களுடைய முன்னத்தி முடி இருக்குதே, முன்னத்தி முடியிலே மசூ செஞ்சுட்டு பிறகு தலைப்பா மீது செஞ்சுக்கிறாங்க. இப்ப இது எப்படி முன்னத்தி முடி மட்டும், ஆனா என்ன செய்றாங்க, தலப்பாவுக்கு மேல மீதியே செய்யறாங்க ஃபுல்லா. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன விளங்குது, இப்படி என்ன முன்னத்தி முடியுடன் மாத்திரம் மசூ செய்ய விரும்புறவர்கள் என்ன செய்யலாம், செய்யலாம். ஆனா அவங்களோட தலைப்பாய் மீதும் செய்யணும். இப்ப இந்த ஷாஃபி, நாங்க ஷாஃபி மத்ஹப் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தலையில ஒரு சிறிய பகுதியை மட்டும் தண்ணி எடுத்து தடவுறது, இதுக்கு எங்க ஆதாரம் இருக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னத்தி முடியில மசூ செஞ்சுக்கிறாங்க, ஆனா அதோட முடிச்சாங்களா? தலைப்பாய் மீதும் பண்ணிக்கிறாங்களே, அப்ப அதை நாங்க இங்க கொண்டு வரணுமே, தலைப்பா மீதும் பண்ணிக்கிறாங்களே, அதை நாம கொண்டு வரணுமே, நினைச்சீங்களா? அப்ப இதை நாங்க எங்களுடைய கவனத்துல நாங்க கொள்ள வேண்டும், எங்களுடைய கவனத்துல கொள்ள வேண்டும். சிறிய அளவுக்கு ரெண்டு முடிகள் மூணு முடிகள் அல்லது கொஞ்சம் அளவுக்கு மசூ செய்து விட்டு முடித்துக் கொள்ளக்கூடியவர்கள் கவனத்தில் கொள்ளவனே, இதுக்கு ஆதாரம் கிடையாது. ஒன்று, நாம் சொன்ன பிரகாரம் இதுதான் அதிகபட்சமாக நாம செய்ய வேண்டிய முறை. தன்னுடைய தலைமுடி மீது முடி முளைக்கிற இடத்திலிருந்து ஆரம்பிச்சு படுது வரைக்கும் போய் திரும்ப கொண்டு வரணும். அல்லது தலைப்பாய் கட்டியிருந்தால் மேலே துணி போட்டிருந்தால் அதை என்ன செய்யணும், அதன் மீது நாம் என்ன செய்யணும், முழுக்க மசூ செய்வது. அல்லது முன்னத்தி முடியிலே மசூ செய்து விட்டு பிறகு தலைப்பாய் மீது செய்வது. இது நாலாவது ஃபர்து. ஐந்தாவது ஃபர்து என்ன? தன்னுடைய இரண்டு கால்களையும் கரண்டை வரை கழுவது. கரண்டை என்றால் உங்களுடைய இரண்டு காலுடைய குதிகாலோடு சேர்ந்திருக்கக்கூடிய என்ன ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய அந்த முள் எலும்பு, இதுக்கு கரண்டை என்று சொல்லுவோம் இல்லையா, கணுக்கால் சொல்லுவார்கள். இதுவரை அப்ப அதுவும் அதுல என்ன செய்யணும், அடங்குகிறது. அது வரைக்கும் நம்ம கழுவணும். முதல்ல வலது கால், ரெண்டாவது இடது கால். இப்ப ஐந்தாச்சு இல்லையா? இப்ப குர்ஆன்ல நம்ம நாலு வந்திருக்குது. முதல்ல நாம நியத்து செஞ்சோம், நியத்தை வந்து சேர்க்கணும்டோம், அதுக்கு ஆதாரத்தை சொன்னோம். இது ஐந்தாயிடுச்சு. அதை சேர்த்தோம் நம்ம அஞ்சு ஐந்து ஃபர்லா ஆகிவிட்டது. ஆறாவது எங்கிருந்து வந்திக்குது அப்படின்றால் இதுதான் ஃபிக்ஹ்.
இந்த ஃபிக்ஹுடைய இமாம்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், அரபுகளுடைய வழக்கத்திலே, அரபு வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடிய அரபுகளுடைய வழக்கத்திலே, பேச்சிலே, எழுத்திலே என்னவென்றால், கழுகக்கூடிய உறுப்பும் தடவக்கூடிய உறுப்பும் வரும்போது கழுகக்கூடிய உறுப்பை முதல்ல சொல்றது, பிறகு தடவுற உறுப்பை சொல்றது. அதாவது கழுகிறது தனியே, முதல் பிந்தி என்று இல்ல, கழுகிறது தனியா இருக்கும், பிறகு தடவுறது தனியா இருக்கும். இந்த ஆயத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? ஃபக்ஸ்லு வுஜூஹக்கும், உங்களோட முகத்தை கழுங்குன்னு சொல்றான். பிறகு உங்களுடைய கைகளை கழுவ சொல்றான். பிறகு கால்களையும் கழுவி செல்லக்கூடிய ரப்பு அந்த கால்களை கழுவுங்கன்னு சொல்றதுக்கு முதல்ல தடவுற உறுப்பை சொல்றான், பிறகு கழுகுற உறுப்பை கொண்டு வரான். அரபுகளுடைய அந்த பொதுவான வழக்கம் என்னன்னா, கழுகிறது தனிய, தடவுற தனிய வரணும். இங்கே கழுகிற இரண்டு உறுப்புகளுக்கு மத்தியில அல்லாஹ் தடவுற ஒரு உறுப்பை கொண்டு வந்திருக்கிறான் சொன்னால், இங்கு எதற்காக கொண்டு வந்திருக்கிறான்? இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதற்கு தான் கொண்டு வந்திருக்கிறான். இல்லாட்டி ஒருவர் என்ன செய்யறாரு, மாத்தி மாத்தி செய்யறான்னு வச்சுங்க. முதல்ல காலை கழுவுறாரு, பிறகு கையை கழுவுறாரு, பிறகு வந்து முகத்தை கழுவுறாரு, அதுக்கப்புறம் தலையை தடவுறாரு, நீயத்தையும் வச்சுட்டாரு. முதல்ல ஒரு ஒது சேருமா? சேருமா? ஏ சேராது. ஆஹ் நாங்க மாத்தி பண்ணிக்கிறோம். அப்ப அல்லாஹ் தஆலா இங்க என்ன செய்யறான்? ஓர்டர், உங்களுடைய அந்த ஓர்டர் பிரகாரம் செய்யணும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். ஆகவே இந்த சொல்லப்பட்ட முறைகளை நாங்க பேணணும், இந்த ஓர்டரை பேணணும். என்ன அப்படின்னு என்னது? முதல்ல நீயத்துக்கு அடுத்ததாக முகம், அதுக்கு அடுத்தது கை முழங்கை வரை, அதுக்கு அடுத்தது தலைக்கு மசு செய்யறது, அதுக்கு அடுத்தது கால். அப்ப இந்த ஓர்டர், இந்த முறை வந்து பேணப்படணும். இதுவும் ஃபர்து. நினைச்சீங்களா? இப்ப அஞ்சு ஆறு ஃபர்துக்கு நம்ம ஆதாரம் சொல்லிட்டோமா இல்லையா? இப்ப ஆறு ஃபர்துக்கு எங்களுக்கு ஆதாரம் வந்து விட்டது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவான இது ஹதீஸ் உண்டு, இப்தஉ பிமா பத அல்லாஹு பி, அதாவது அல்லாஹு தஆலா எதை கொண்டு ஆரம்பிச்சானோ அதை கொண்டு நீங்களும் ஆரம்பிங்க என்கிற பொதுவான ஒரு ஆதாரத்தின் அடிப்படையிலும் அல்லாஹ் சொன்ன முறை பிரகாரம் செய்வது, அதுவும் இந்த அரபுகளுடைய வழக்கத்திலே உள்ள இந்த முறை இல்லை இங்க மாற்றப்பட்டிருக்கிறது. கருகப்படக்கூடிய இரண்டு உறுப்புகளுக்கு மத்தியிலே தடவப்படக்கூடிய ஒரு உறுப்பை சொல்லப்பட்ட காரணத்தினால் நாம் விளங்க வேண்டும் இந்த ஓர்டரை, இந்த இந்த முறைகளையும் பண்ண வேண்டும். இது ஆறாவது ஃபர்து. இப்ப திரும்ப நான் சொல்ல கேளுங்க. உதுவுடைய ஃபர்து ஆறு. முதலாவது நியத்து, மனதால் எண்ணுவது. இரண்டாவது முக முகம் கழுவுவது. மூணாவது இரண்டு கைகளையும் முழங்கை வரை கழுகுவது. நாலாவது தலையை மசுகு செய்வது. ஐந்தாவது இரண்டு கால்களையும் கரண்டை வரை கழுவுவது. ஆறாவது சொன்ன முறை பிரகாரம் அந்த ஓர்டர்ல சேருது. இப்ப ஆறு ஃபர்து எங்களுக்கு உதுவுடைய ஆறு ஃபர்து என்பதை விளங்கிட்டீங்களா? இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மீதிய உதுவுடைய சுன்னத்துகளை அடுத்த பாடத்துல பார்ப்போம்.